சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ நிச்சயமாக என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் பல தத்திரங்கள் ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய இல்லத்தின் சமையலறையில் நடக்கின்ற ஒரு தவறினால் உன்னை மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்தையே தத்திரம் ஆட்டி படைக்கிறது என்றால் அதனை உடனடியாக என்னவென்று தெரிந்து கொண்டு சரி செய்து விட வேண்டும் அல்லவா? மேலும் மேலும் இந்த பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்குமானால் வாழ்க்கையில் தரித்திரமே இல்லாத நாள் இல்லை என்பது போல் அல்லவா உன்னுடைய சூழ்நிலைகள் மாறிவிடும். எப்பொழுதும் உன்னையும் உன் குடும்பத்தையும் தொடர்ந்து கஷ்டங்கள் வாட்டி வதைத்து கொண்டிருக்கும் பொழுது உன் அப்பா நானும் என்ன நடக்கிறது உன் வாழ்க்கையில், எதனால் இத்தனை கஷ்டங்கள் உனக்கு என்று பார்த்த பொழுதுதான் நான் தெரிந்து கொண்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் ஆசைகளோடு என்னவென்று கேட்டு தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தையும் அறியாமலும் புரியாமலும் நீ இருந்து கொண்டிருக்க கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நேரங்களும், உன்னோடு நான் தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு நொடிகளும் உனக்கு எத்தனை பெரிய ஆபத்துக்கள் வருவதாக இருந்தாலும் அந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. சாயப்பா சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். அதுபோலத்தான் சில நாட்களாகவே உன்னுடைய குடும்பத்தை தத்திரம் போட்டு ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. நீ எல்லா விஷயங்களையும் சரியாகவே செய்தாலும் ஏதாவது ஒரு குற்றம் குறை அதில் வந்து விடுகின்றது. ஏதாவது ஒரு விஷயத்தில் உனக்கு பல துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. எல்லையற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற சந்தோஷம் என்று எப்பொழுதும் இதை நோக்கியே நீ பயணிக்கவும் முடியாது. அதுபோல எப்பொழுதும் கஷ்டம் என்று சொல்லி மட்டும் கொண்டு போய் இருக்கவும் கூடாது. இந்த கஷ்டத்திலிருந்து நீ நிச்சயமாக விடுபட வேண்டும். இந்த துன்பத்திலிருந்து விடுபட்டு உனக்கான நல்லதை நீ அடைய வேண்டும். அப்பா சொல்வது போல ஒரு தவறு உன் இல்லத்தில் சமையலறையில் இருக்கிறது என்றால் அதை உடனே திருத்திக் கொள்வது என்ன கஷ்டம் உனக்கு? இதனால் ஏதேனும் நஷ்டம் உருவாகிறது. என் குழந்தை ஒரு விஷயத்தை சொல்லும்போது இந்த சாயப்பா நம்புகின்ற குழந்தைகள் எல்லாம் எப்பொழுதுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவர்கள் நினைத்த வெற்றியை அடைந்து விடுவார்கள். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அவரவர் திறமைக்கு ஏற்ப இங்கு நிறைய பலன்கள் உண்டு. அவரவர் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை கேட்ப அவர்களுக்கான நல்ல விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு தான் நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்காகத்தான் இந்த சாயப்பா வருகின்றேன். இது போன்ற சில விஷயங்கள், இது போன்ற சில பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் போதெல்லாம் வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்திட பல சூழ்ச்சிகள் இந்த சாயப்பா இருக்கின்ற பல தீய சக்திகள் செய்து கொண்டே இருக்கிறது. நாம் நன்றாக இருக்க வேண்டும், இந்த வாழ்க்கை நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் அடைய வேண்டும் என்று பெரிய அளவில் ஆசைகளை கொண்ட என் குழந்தை கிடையாது. ஏதோ மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும்படியாக எல்லா விஷயங்களும் நமக்கு மனதிற்கு ஒரு ஆறுதலை தரும்படியாக கிடைத்தால் போதும் என்று தான் நீயும் நினைக்கிறாய். ஆனால் அதை கூட உனக்கு கிடைக்கவிட முடியாதபடிக்கு பல சூழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் செய்கின்றது என்று இந்த சாயப்பா சொல்கின்ற விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள். உண்மையில் உன் வாழ்க்கையில், அதாவது உன்னுடைய இல்லத்தில் நான் சொல்கின்ற இந்த செயல்பாடு இல்லை என்றால் நிச்சயமாக நீ அவரை தவிர்த்து விடலாம். இல்லை, இப்படித்தான் என் இல்லத்தில் இருக்கிறது என்று நீ சொல்வாயானால் உடனே அதனை திருத்திக் கொள்ள வேண்டும். உடனே இதிலிருந்து நீ வெளிவந்து விட வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்டதை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக கொடுத்திட உன் அப்பா நான் இருக்கின்றேன். அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்களை நீ அடைய நினைக்கும் பொழுது அதில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு இன்னல்களும் உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி விடுகின்றது. நீ எதிலிருந்து என்ன செய்வது, நாம் யாரிடம் சென்று முறையிடுவது என்று சொல்ல தெரியாமல் தான் என் குழந்தை நீயும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதை நீ சரியாக உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை நீ கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருந்தால் அது போதும். சாயப்பாவிற்கு தெரியும் உன் வாழ்க்கையில் யார் யார் எந்த எல்லைக்கு செல்வார்கள் என்று. எப்பேற்பட்ட நிலையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவரவர் குழந்தைகள் இந்த வாழ்க்கையில் அவரவர்களுக்கு உசத்தி அல்லவா? அதுபோலத்தான் இந்த சாயப்பா தன்னுடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு தவறை நீ சிறிதாக செய்துவிட்டாலும் இந்த சாயப்பா அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க முயற்சி செய்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? பெரிய அளவில் வேறு எந்த தவறும் உன் வாழ்க்கையில் இல்லை என்பதுதான். மிகப்பெரிய அளவில் எந்த கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் இல்லை என்பதுதான். ஏனென்றால் சாயப்பா தான் உன்னோடு இருந்து உனக்கான இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்தாலும் அதிலிருந்து நான் உனக்கு உறுதுணையாக நின்று உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு சில விஷயங்கள் நம் இல்லத்தில் நடக்கின்ற பொழுது அவை எல்லாம் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நமக்கும் மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கிறது என்றால் உடனடியாக அதனை என்னவென்று நாம் உணர்ந்திட வேண்டும் அல்லவா? எவ்வளவோ முயற்சிகள் செய்கிறோம். இந்த பணத்தை அடைவதற்கு எத்தனையோ கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கை நமக்கான எல்லா விஷயங்களையும் இழக்கச் செய்து விடுகின்றது. நம்மோடு இருந்து நமக்கு அத்தனையும் கொடுக்க நினைக்கின்ற இந்த உலகம் சற்றென்று ஒரு நொடியில் அத்தனையையும் தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். உனக்கு ஒன்றுமே இல்லாததாக மற்ற சூழ்நிலைகளையும் மாற்றிவிடும் என்பதனை நீ மறந்துவிடாதே. அப்படி இருக்கும்போது இந்த நேரம் உன் சாயப்பா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் உன்னுடைய இல்லத்தில் சமையலறையில் நிச்சயமாக சரியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி யாரையெல்லாம் பின்னி பிணைத்து இருக்கின்றோம் அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அனுபவம் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சாயப்பா ஒவ்வொரு முறையும் உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துச் சொல்ல வருகிறேன். சாயப்பா உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் எடுத்துச் சொல்லும். இந்த முறை தவறவிட்டாயானால் வேறு ஏதாவது ஒரு வகையில் இந்த சாயப்பா உன்னை தேடி வந்து உனக்கு இந்த செய்தியை தந்து விடுவேன். ஏனென்றால் நீ முழுக்க முழுக்க என்னை நம்பிய குழந்தை அல்லவா? முழுக்க முழுக்க இந்த சாயப்பா நமக்கு நல்லது நடத்தி கொடுப்பார் என்று எண்ணி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னெடுத்து வருகின்ற குழந்தை அல்லவா? அப்படி இருக்கும்போது அப்பா உன்னை கைவிட்டு விடுவேனா? உன் இல்லத்தில் சமையலறையில் ஒரு தவறு நடக்கிறது என்பதனை நான் உணர்ந்து கொண்டு உன் முன்னால் வந்திருக்கின்றேன். நான் உணர்ந்து கொண்டு உன்னிடத்தில் அது என்னவென்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். எல்லா தருணங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ நிறைவான ஒரு வெற்றியை பெறப்போகின்ற உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கப் போகிறது. எதையும் கடந்து இந்த வாழ்க்கையை நாம் வாழ ஆரம்பித்து விட்டோம் என்றால் இனிமேல் எந்த நிலையும் உன்னால் தாண்டி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும் என்பதனை நம்பி, தரித்திரம் என்பது நமக்கு எவ்வளவுதான் வாழ்க்கையில் பணமும் பொருளும் சேர்ந்தாலும் அது அங்கே நிலைத்து நிற்காது. ஏதாவது ஒரு இன்னல்கள், ஏதாவது ஒரு கஷ்டம், மிகப்பெரிய செலவு என்று ஏதாவது ஒன்று உனக்கு வந்து கொண்டே இருக்கும். அது உனக்கு வந்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் நீ எதற்காகவாவது ஒரு மிகப்பெரிய கனவோடு சேர்த்து வைக்கின்ற செல்வங்கள் எல்லாம் அத்தனையும் உன்னை விட்டு அப்படியே கரைந்து போய்விடும். உனக்கே மனதிற்குள் தோன்றும், நாம் கை வைத்தால் எந்த செயலும் இங்கு உருப்பட போவது கிடையாது. நமக்கு வாழ்க்கையில் தத்திரம் எப்பொழுது வந்து கொண்டே தான் இருக்கின்றது, நமக்கு மட்டும்தான் இவையெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை, நீ எப்பொழுதும் எதையெல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றாய். உனக்கு மாற்ற வேண்டும் இந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக இந்த சாயப்பா நான் மாற்றிக் கொடுக்க நினைக்கின்றேன். இது உனக்கு தெரிந்த விஷயமும் தெரியாத விஷயமும், தெரியாத விஷயம் என்றால் உடனே தெரிந்து திருத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் நிச்சயமாக இதனை எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பின்பற்றி கொள்ள வேண்டும். அது உன்னை என்றும் என்றென்றும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவாகிய நான் முதலாவது பொருள், அதாவது உன் வீட்டில் லட்சுமி அம்சமாக விளங்கக்கூடிய முதலாவது பொருள் கல் உப்பு. இந்த கல் உப்பினை நாம் சமையல் அறையில் பயன்படுத்தும் பொழுது சரியான இடத்தில் அதனை வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் பொழுது தெய்வத்தினுடைய நடமாட்டம் உன் இல்லத்தில் இருக்கும்பொழுது, லட்சுமி தாயானவள் அங்கு வந்து தங்கி இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் வற்றாத செல்வத்தையும் வருகின்ற செல்வத்தை உன் கைகளில் நிலைத்திருக்க வைக்கவும் எப்பொழுதும் உனக்கு அவள் உதவி செய்து கொண்டிருப்பாள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பொதுவாக கல்லுப்பினை வலது கை பக்கமாக வைக்க வேண்டும். அதாவது நீ சமையல் செய்து கொண்டிருக்கின்ற இடத்தில் உனக்கு வலது கை பக்கமாக அந்த கல் உப்பு இருக்க வேண்டும். அதுவும் எட்டி எடுக்க வேண்டும் என்ற தூரத்தில் இருக்கக்கூடாது. உனக்கு மிகவும் அருகாமையில் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நெருப்பு அதில் மீது சூடு ஏறுகின்ற அளவில் அது இருக்கக்கூடாது. இது போன்ற விஷயங்கள் நினைக்கலாம். சாயப்பா, இதையெல்லாம் எதற்கு நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கு அங்கு எத்தனையோ வேலை இருக்கின்றது, எத்தனையோ தீய சக்திகளை அழிக்க வேண்டியிருக்கின்றது, எத்தனையோ செய்வினைகளை நீ விரட்டி விட வேண்டி இருக்கின்றது என்று நீ சொல்லலாம். ஆனால் நீ சொல்வதை விடவும் இந்த விஷயங்கள் என் குழந்தையின் பிரச்சனைகள் பெரிய பிரச்சனைகளாக உருவாக்கி கொண்டிருக்கின்றது. தரித்திரம் உன் வீட்டில் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும் போது சாயப்பாவிற்கு தெரிந்த விஷயத்தை உனக்கு சொல்லிவிடுவது நல்லதுதானே. அதுபோல குப்பை போடுகின்ற அந்த குப்பை தொட்டியும் வீட்டை நீ பெருக்குகின்ற அந்த துடைப்பத்தையும் எப்பொழுதும் முன்புற வாசலுக்கு பக்கத்திலும் சரி, பின்புற வாசல் பக்கத்திலும் சரி வைக்கக்கூடாது. நீ வேறு எந்த இடத்தில் அதை வைத்தாலும் சரி, அதுபோல வடகிழக்கு மூலை, ஈசானிய மூலை, தெய்வம் உன் இல்லத்திற்குள் நுழைகின்ற இடம், அந்த இடத்திற்குள்ளும் நீ வைக்கக்கூடாது. இதை தாண்டி வேறு எந்த திசையிலும் அதனை நீ வைத்துக் கொள்ளலாம். இதுவெல்லாம் சிறு சிறு விஷயமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படக்கூடிய விஷயங்கள். இந்த தவறுகள் உன் இல்லத்தில் நடக்கின்ற பட்சத்தில் இதனை நீ திரித்து கொண்டு பார். நிச்சயமாக உன்னாலேயே உணர முடியாத பல நல்ல மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். இவையெல்லாம் உன் முன்னால் வருகின்ற பல பிரச்சனைகள் உனக்கு எடுத்துச் சொல்லி இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை உனக்கு நிச்சயமாக என்னவென்று உணர்த்தி கொடுக்கும். எல்லாவற்றையும் கடந்து நீ எல்லாவற்றையும் நீ இந்த வாழ்க்கையில் முழுமையாக உணர்ந்துவிட்ட பிறகு உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், எதற்காக இந்த விஷயத்தை நாம் செவிகளில் கொண்டு வந்து என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.